இந்திய அரசியலமைப்பின் Article 100 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பார்லிமெண்ட் அவைகளில் வாக்குப்பதிவு பற்றி பேசுகிறது. அவை செயல்பட குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை (Quorum), லோக்சபா அல்லது ராஜ்யசபா கூட்டத்தொடர்வதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் பத்தில் ஒரு பகுதி இருக்க வேண்டும். குறைந்தபட்ச உறுப்பினர் இல்லையெனில் அவை நிறுத்தப்படும் (Adjourn). அவைகளில் தீர்மானங்கள்: கூட்டத்தில் பங்கேற்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மை வாக்குகள் பெற்றால் தீர்மானம் நிறைவேறும். தலைவர் அல்லது சபாநாயகர் வாக்கு Speaker of லோக்சபா அல்லது Chairman of ராஜ்யசபா இவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஆனால் வாக்குகள் சமமாக இருந்தால் அவருக்கு தீர்மான வாக்கு காஸ்டிங் ஓட் அளிக்கும் உரிமை உண்டு. அவையின் நடவடிக்கை செல்லுபடியாகும். குறைந்தபட்ச உறுப்பினர் (Quorum) இருந்தால் எத்தனை பேர் பங்கேற்றாலும் செய்யப்பட்ட செயல்கள் செல்லுபடியாகும். உதாரணம், லோக்சபாவில் மொத்தம் 545 உறுப்பினர்கள் இருக்க அவற்றில் 55 உறுப்பினர்கள் இருந்தாலே கூட்டம் நடக்கலாம். ஒரு மசோதா வாக்கெடுப்பில் சமமாக வந்தால் மக்களவைத் தலைவர் ஸ்பீக்கர் தீர்மான வாக்கு செலுத்துவார். இறுதியாக Article 100 லோக்சபா அல்லது ராஜ்யசபா கூட்டத்தொடர்வதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் பத்தில் ஒரு பகுதி இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.